சிவபுராணம் பாகம் மூன்று. தாரகாசுரன் பெற்ற வரம். தனது தந்தையான பிரம்மதேவரை சந்திச்சுட்டு வந்த தட்ச பிரஜாபதி தன் ஆசை மகள் சதியிடம் வந்து பேசுறாரு. அன்பு மகளே, நீ காதல் கொண்டுள்ள சிவபெருமான் சுடுகாட்டில் வாசம் செய்பவன், அவனுக்கென்று யாரும் இல்லைன்னு எடுத்து சொல்றாரு. தாக்ஷாயினியோ சிவனே என்னுடைய பதியாகணும்னு பிடிவாதமா சொல்லிடுறாங்க. தாரகாசுரன் அப்படிங்கிற அரக்கன் சிவபெருமானை நோக்கி பல காலம் உணவும் உறக்கமும் இல்லாம கடுந்தவம் செய்யறான். அவனுடைய தவத்தால் மகிழ்ந்த சிவபெருமான் தாரகாசுரனுக்கு காட்சி கொடுக்கிறாரு. சிவபெருமானை பார்த்து தாரகாசுரன் மெய் மறந்து போறான். என் பிறப்பின் நெடுநாள் பலனை அடைந்து விட்டேன்னு மகிழ்ச்சியா சொல்றான். தாரகாசுரனே, உன் தவத்தால் யான் மனம் மகிழ்ந்தோம், உனக்கு வேண்டும் வரத்தினை கேள் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. நான் இந்த பூ உலகில் தோன்றும் உயிர்கள் மற்றும் எவராலும் அழியாமல் இருக்கும் சாகாவரத்தை தந்தால் அடியேனின் உள்ளம் குளிரும்னு தன்னுடைய மாய வார்த்தைகளை பயன்படுத்தி தாரகாசுரன் கேட்கிறான். தாரகாசுரனே, பிரம்மன் சிருஷ்டித்த இந்த பூ உலகில் தோன்றிய அனைத்து உயிர்களும் என்றாவது ஒரு நாள் மடிய வேண்டும் என்பது விதி. இதுவே பிரம்மன் படைத்த உலகின் இயற்கையின் நியதி. இதற்கு நானும் அடிபணிவேன். இவ்வரத்தினை விட்டு வேறு வரத்தினை கேள் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. தான் நினைச்ச வரம் கிடைக்காம போனதுனால மன வருத்தம் அடைஞ்ச தாரகாசுரன் வேற வரத்தை யோசிச்சு சிவபெருமான் கிட்ட கேட்கிறான். குல வேறுபாடு இன்றி யாவருக்கும் காட்சியளிக்கும் பரம்பொருளான சிவபெருமானே, என்னுடைய முடிவு என்பது தங்களின் புத்திரர்களால் மட்டுமே இருக்க வேண்டும். இதுவே அடியனின் விருப்பம்னு தாரகாசுரன் சொல்றான். சிவபெருமானும் அந்த அரக்கன் கேட்ட வரத்தை கொடுத்துட்டு மறைஞ்சு போயிடுறாரு. சிவபெருமான் தாரகாசுரனுக்கு வரம் அளிக்கும் போது ஆதிசக்தி இல்லாத யோகி வடிவத்துல உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் காட்சி கொடுத்துட்டு இருந்தாரு. காரணம், சிவனுடைய ஒரு பாதியான சக்தி தட்ச பிரஜாபதிக்கு மகளா பிறந்திருந்தாங்க. இந்த விஷயம் மும்மூர்த்திகளுக்கும் வேறு சிலருக்கு மட்டுமே தெரியும். யோகியா இருக்கும் சிவபெருமான் எப்பொழுதும் திருமணம் செஞ்சுக்க போறதில்லை. அதனால அவருக்கு வாரிசுகள் உருவாக வாய்ப்புகள் இல்லை. இனி தன்னழிக்க யாரும் கிடையாதுங்கிற தைரியத்தோட தாரகாசுரன் தன்னுடைய அசுர ஆட்டத்தை ஆட ஆரம்பிச்சான். நொடி பொழுதும் சிவனின் நினைவுகள்ல இருந்த சதி அவரை திருமணம் செஞ்சுக்க கடுமையான விரதங்களை மேற்கொள்றாங்க. இது எதுவுமே அவங்களுடைய தந்தையான தட்ச பிரஜாபதிக்கு பிடிக்கல. இருந்தாலும் சதி தான் எடுத்துக்கிட்ட முயற்சியில இருந்து விலகாம இருந்தாங்க. சிவபெருமான் சதிக்கு காட்சி கொடுத்து அவங்கள திருமணம் செஞ்சுப்பாரா? இருவருக்கும் பிறக்கும் வாரிசுகளால் தான் தாரகாசுரனின் அழிவு நிகழப் போகிறதா? இதெல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம தமிழ் Library சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல இந்த கதையின் தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் யாழிசை.